நல்ல பழம், விலை கம்மி. நானே இப்பயோ அப்பயோன்னு காசை வச்சுக்கிட்டு போவேன். சில பேர்லாம் கவரை போட்டு மடியில வச்சுட்டு போயிடுவாங்க, வா சாப்பிட்றா அப்படின்னு. அதனால எனக்கு இந்த தொட்டியம், முசிறி எல்லாம், அந்த வாழை மரங்கள், இந்த மக்களுடைய அன்பு, இங்க இருக்கிற இயல்பான சூழல் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்னொன்னு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு தான் குசும்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா தொட்டியத்துல இருக்கிற குசும்பு மாதிரி உலகத்துல நான் எங்கேயும் பார்த்ததில்லை. கார்ல வந்து இறங்கி உள்ள நடந்து போய்கிட்டு இருக்கேன். பின்னாடி வந்து செக்ரட்டரி சார் செந்தூர் செல்வன் சார் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பையன் என்கிட்ட வந்து நான் உங்க ஃபேன் அப்படின்னா எனக்கு சந்தோஷம், தேங்க்ஸ்டா தம்பின்னு. அடுத்த வார்த்தை கேட்கறான், எதுல வருவீங்கிறான். ஏன்டா எதுல நான் வருவேன்னு தெரியாமே ஃபேனா இருப்பியான்னு கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க முசிறியில உங்களுக்கு நிறைய விசிறி இருக்காங்க, தொட்டியத்துல உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால நான் நினைச்சேன் என்ன சேட்டை இன்னைக்கு இருக்கிற பசங்க. சேர்மேன் சார் பேசுறப்ப எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணுங்கிறது உட்பட முன்னூத்தி அறுபது டிகிரியிலே அவர் பேசிட்டார். நான் ஒவ்வொரு மேடையிலையும் கெஞ்சறேன் சேர்மேன் சார்ட்ட, நான் பேசுறதுக்கு ஒரு நாலு பாயிண்ட் விட்டுட்டு போங்கன்னு. கிரிக்கெட்ல இருந்து, சயின்ஸ்ல இருந்து, குழந்தை வளர்ப்புல இருந்து, அம்மா அப்பா எப்படி நடந்துக்கணுங்கிறதுல இருந்து எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அவர் கருத்தை ஒட்டி சில கருத்துக்களை பதிவு பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். இங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் என் புள்ள படிக்குது இந்த ஸ்கூல்ல. அந்த பேரண்ட்ஸ் மட்டும் கை தூக்குங்க. உங்க புள்ளதான். ஒருத்தர் டவுட்டா கை தூக்குறாரு, என்னடி படிக்குதா இல்லையா? வாங்கக்கா, எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். நடந்து போறது பாரு பொறுமையா, வீடு கிரகப்பிரவேசம் மாதிரி. போங்க வேகமா மூணு பேரும். சேட்டை இருக்கு பாரு நம்ம ஸ்நாக்ஸ். எனக்கு தெரிஞ்சு எந்த குழந்தையும் சாப்பிடல சேர்மன் சார். உட்கார்ந்து இருக்கிற எல்லா பெருசுங்களும் தின்னுனே இருக்கு. நான் இங்க இருந்து பாக்குறேன், ஒரு அம்மா ரெண்டு பிஸ்கட் பேக்கெட்டை காலி பண்ணிருக்கு. இது குழந்தைங்களுக்கான ஆனுவல் டேவா உங்களுக்கான ஆனுவல் டேவானே தெரியல. இன்னொரு அக்காலாம் உள்ள இருந்து டிஃபன் கேரியர் எடுக்கும் போல இருக்கு, வாடி சாப்பிடலாம் உட்காந்து அப்படின்னு. எத்தனை பேர் நல்லா கை தூக்குங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இங்க படிக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் கை தூக்குங்க. வெரி குட், கை கீழே போட்டுருங்க. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து ஒருத்தர் ரெண்டு இது கைக்கு தூக்குறாரு, ரெண்டு குழந்தை போல இருக்கு. வெரி குட், நேர்மை. அப்படிதான் நல்ல ஸ்கூல் கிடைச்சா ரெண்டு குழந்தையும் ஒரே ஸ்கூல்ல போட்டுருணும். கை கீழே போட்டுடலாம். ரொம்ப நேர்மையான அக்காவா இருக்கீங்க. அந்த அக்கா மட்டும் இப்படியே இருக்கு.
பார்த்துருக்கு சார், பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஏன் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களோட அம்மா அப்பாக்கள்லாம் கை தூக்க சொன்னா ஒரு விஷயம் பண்ணலாமா? ஏன்னா எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி செட்டில் ஆகாம இருக்கீங்க, அதனால சொல்றேன். அவங்க மட்டும் எந்திரிச்சு இல்லைங்களேன். ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த், ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு அக்கா இப்பதான் ஸ்நாக்ஸ் பேக்கெல்லாம் கீழே வச்சுட்டு பிளாஸ்கில் காப்பி கொண்டு வந்திருக்கு, எல்லாம் கீழே வைங்க, நல்லா டப்புன்னு எந்திரிக்கணும். அதாவது இஸ்ரோல நாசால ராக்கெட்டே லான்ச் ஆயிரும் போல இருக்கு. அந்த அக்கா வெரி குட். இப்ப நிக்கிற இந்த பேரண்ட்ஸுக்கு உட்கார்ந்து இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் கை தட்டுங்க பாப்போம், நல்லா சத்தமா உட்காருங்க. ஏன் உங்களுக்கு கை தட்ட சொன்னோம்னா, இனிமேல் வீட்டுல நீங்க எல்லாம் அமைதியா இருக்கணும். இந்த அந்த பிள்ளை கை தட்டுது பாருங்க, அதை உட்கார வைக்காதாங்கம்மா, நல்ல பிள்ளை, அது பாட்டு ரசிச்சு கை தட்டுது, அதுக்கு ஆதரவா பேசுறேன்னு அது சந்தோஷப்படுது. அன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு ப்ரோக்ராம்ல அம்மா அப்பாலாம் வந்து குழந்தைங்களை என்ன பாடுபடுத்துறீங்கன்னு நான் பேசுறேன். யோகா ஃபெஸ்டிவல் புதுச்சேரி அரசாங்கம் அழைச்சிருக்கு, நான் போயிருக்கேன். நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நாலாவது படிக்கிற ஒரு பையன் ஸ்டேஜுக்கு ஓடி வந்து என் கையை பிடிச்சு கை கொடுத்து என் கைக்கு முத்தம் கொடுத்து சூப்பர் அங்கிள் அப்படின்ட்டு போறான். அப்ப அந்த வீட்டுல என்ன பாடுபடுத்திருப்பாங்க பாருங்க. எதுக்கு இந்த அஞ்சாவது வரைக்கும் ஏன் சொல்றேன்னா, அதே மாதிரி ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உங்க குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி தராங்கள டீச்சர்ஸ், அவர்களை விட சிறந்த பணியை செய்பவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நாம பெத்தது ஒரு ஆதார் கார்டோ ரெண்டு ஆதார் கார்டோ. ஒரு அண்ணன் சிரிக்கிறாரா? அப்படிதானே ரசிக்கிறார். Very good. ஒரு குழந்தையோ ரெண்டு, இந்த பாருங்க, இந்த பிள்ளை இது இத்தினூண்டு பிள்ளை இருக்குட்ட எந்திரிச்சில்றா, என்ன ஆஸ்பத்திரி டெலிவரி நேரம் வந்த மாதிரி இருக்கு இத்தினூண்டு வயசுல. ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ, அந்த குழந்தைய நாம சமாளிக்க முடியலன்னு இங்க வந்து அம்மா இருக்காங்க, இதுத்த மாதிரி வயசான ஐயா இருக்காரு. ஐயா நீங்க படிக்கிறப்ப டைரக்டா ஒன்னாவது சேர்ந்தீங்களா? ஒன்னாவது போனோம்னா ஒன்னாவது தானே சேர்ந்திருப்பீங்க, கரெக்டானே? இப்ப ஏன் வந்து ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி? நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு மூணு வருஷம் குழந்தைங்களை வச்சுக்கிறாங்க, அடுத்தடுத்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா ஏன் கிண்டர் கிண்டர் இது அது என்ன மேடம் சர்ச்சா பிளே ஸ்கூல்? ஏன் பிளே ஸ்கூல்? பிளே ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க எத்தனை வயசு பிரின்சிபல் மேம்? ரெண்டரை வயசு.
ரெண்டரை வயசு, அந்த ரெண்டரை வயசுல அவனுக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கே சரியா போக தெரியாது. கரெக்டா? பாவாடை சட்டையை சரியா போட தெரியாது, டிராயர் சரியா போட தெரியாது. நீங்க கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கறீங்க. ஸ்கூல்ல இருக்கிறவங்க எல்லாம் வாங்க வாங்கன்னு உங்களை யாரையும் கூப்பிடல. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்க தவமா தவம் இருந்து பெத்த பிள்ளைங்களை உங்களால சமாளிக்கவே முடியல. மனசாட்சி உள்ள பெற்றோர்கள் கைகளை தட்டலாம். கரெக்டாமா? ஒரு தங்கச்சி ஆமானே ஆமானே. இங்க பாருங்க, அந்த பையனா நல்லா இருக்கான், அரை லிட்டர் ஹார்லிக்ஸ் பாட்டில் மாதிரி கியூட்டா இருக்கான், சுத்தி போடுமா அந்த பிள்ளைக்கு. சமாளிக்கவே முடியல, கொண்டு வந்து ஸ்கூல்ல விட்டுறோம். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய சமாளிக்க முடியல. ஒரே கிளாஸ் ரூம்ல முப்பது குழந்தைங்க நாற்பது குழந்தைங்களை ஒரு டீச்சர் ஒரு சார் சமாளிக்கிறாரு. பெரும்பாலும் பிரைமரி ஸ்கூல்ல டீச்சர்ஸ் தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த் பெண்கள் தான். ஏன்னா தாய்மை குணம் அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்னன்னு. பெத்த அப்பாவே செவுள் விடுறாரு பெத்த பையல, போடா ஓரா பேசாதன்னு. பெண்களுக்கு அது சாத்தியம், எளிமையா அவங்களால பாத்துக்க முடியும். அந்த குழந்தைங்களை அழகா பாத்துக்கிறாங்க. முப்பது குழந்தைங்க நாற்பது குழந்தைங்க பண்ற சேட்டையையும் பொறுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்க வளர்றப்ப என்ன தேவையோ அதையும் சொல்லி கொடுத்துட்டு, தனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அதையும் தான் பார்க்கணும்னு நினைச்சா அதுக்காகவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, இந்த சமுதாயத்தில் அப்துல் கலாம் சொன்னாரு, மதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய மனிதர்கள் யார் என்று சொன்னால் ஆரம்ப கல்வியை யார் குழந்தைகளுக்கு கற்றுத் தருகிறார்களோ அவர்களே இந்த சமுதாயத்தில் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய ஆசிரியர்கள். அங்கிருந்து தான் எல்லாம் வருது. அவன் வந்து மேம்கிட்ட சொல்லுவான், மேம் நேத்து எங்க வீட்டுல அம்மா அப்பா சண்டை போட்டாங்க மேம். மேம் கேட்பாங்க, என்ன சண்டை போட்டாங்க? கேட்க மாட்டாங்க. அம்மா அப்பா சண்டை போட்டாங்கன்னா அதெல்லாம் பெரியவங்களோடதுடா, நீ அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுடா செல்லம், வா நாம படிக்கலாம். ஆனா நீங்க சண்டை போட்டு வீட்டுல என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு நான் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கேன், ஒரு பையன் ஓடி வந்து மாமா மாமா எங்க வீட்டுக்கு வாங்க மாமான்னா. எனக்கு சந்தோஷம் தாங்கல. என்னடா சொந்தக்காரன் கூட இவ்வளவு அன்பா கூப்பிட மாட்டானே, இவன் யாரா மாமான்னு கூப்பிடுறது, எங்கடா செல்லம் உன் வீடுன்னு, எதுத்த மாதிரி இருக்கு மாமான்னு. நேரா உள்ள போற அந்த வீட்டுக்குள்ள கணவனும் மனைவியும் இனிய தமிழ்ல பேசிக்கிறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு செந்தமிழ் சொற்கள் கேட்கவே ஆனந்தமா இருக்கு. நான் பாட்டு செவனேன்னு என் பொண்டாட்டி சொன்னான்னு பால் பாக்கெட் வாங்கிட்டு போய் போற போனேன். என்ன மாமான்னு கூட்டு போய் அந்த வீட்டுல கோத்து விட்டுருக்கான் அவன். அவர் சொல்றாரு, கணவர் சொல்றாரு மனைவியை பார்த்து, அந்த வீட்டுல புருஷன் பொண்டாட்டி பார்த்து சொல்றாரு, நீ எல்லாம் எரும மாடுடி. இந்த இவர் அந்த அம்மா சொல்லுது, போயா பண்ணிங்க. எனக்கு நிக்க முடியல அந்த வீட்டுல. அந்த பையன் என்ன கூட்டு போனவன், மாமா எனக்கு ஒரு சந்தேகம்னா. என்னடா சந்தேகம்னு.
எங்க அம்மா எரும மாடு, எங்க அப்பா பன்னி, நான் யாரு மாமா? நான் சொன்னேன், நீ யாருங்கிறத அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ரோட்ல போறவன மாமான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தியே, நான் யாருன்னு எனக்கு தெரியலன்னு. வீட்டுல பேசுற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் ஒரு பள்ளி தேவைப்படுகிறது? இன்னொன்னு, எனக்கு ஏன் தொட்டியத்துல இந்த சௌடாம்பிகால சௌடாம்பிகா கல்வி குழுமத்துல நான் எல்லா இடங்களையும் பேசுறேன். ஆனா இந்த தொட்டியம் கேம்பஸ் ஏன் ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு கேம்பஸ்னா, வரப்பதான் செந்தூர் செல்வன் சார் சொன்னாரு, எனக்கும் நினைவு இருந்தது. ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு சௌடாம்பிகா கல்வி குழுமத்தோடு முதன் முதலில் எனக்கு ஒரு தொடர்பு கிடைத்த பொழுது நான் வந்து பேசின முதல் மேடை இந்த தொட்டியம்ல. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அதனால ஒரு பாண்டிங், பர்சனல் பாண்டிங். நானும் இதே மாதிரி ஊர் பக்கம் இருந்து கிளம்பி ஒரு காலேஜில் படிச்சு, அதுக்கப்புறம் வெளியில போய் சென்னைக்கு போய் மீடியால வந்து அப்புறம் பெரிய ஆளாகி, எனக்கு தெரியும் ஒரு ஊர் பக்கம் இருக்கிற ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு தரமான கல்வி ஏன் முக்கியம்னு எனக்கு தெரியும். நான் இங்க இருக்கிற அத்தனை பேரண்ட்ஸ்க்கு சொல்றேன், ஒரு நல்ல ஸ்கூல்ல ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட உங்க குழந்தை கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் குழந்தையினுடைய வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது என்பதற்கு நான் உதாரணம். ஒரு நல்ல ஸ்கூல் கேம்பஸ் போதும், ஒரு நல்ல ஆசிரியர் போதும், அது நடந்திருக்கு. சந்தோஷமா இருங்க. இன்னொன்னு, ஒரு ஆனுவல் டேன்னு வரப்ப எவ்வளவு அழகா நீங்க வந்து அமர்ந்து உட்கார்ந்து கேக்குறீங்களோ அதை தான் உங்க குழந்தைங்க கத்துக்கும். உண்மையா இல்லையா? இங்க நான் பாதி பேருக்கு மேல பாக்குறேன், அவ்வளவு ஆர்கனைஸ்டா அழகா உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் மட்டும் பஞ்சு மிட்டாய் கலையறீங்க. தயவு செஞ்சு வேண்டாம், நிம்மதியா எல்லாம் செட்டில் ஆகுங்க. நீங்க அதான் சொன்னாரு, குழந்தைங்க வந்து நீங்க சொல்றதை வச்சு வளராது. சேர்மன் சார் சொன்னாரு, நீங்க வாழ்றதை வச்சுதான் வளரும். நீங்கள் சொல்வதை கேட்டு ஒருபோதும் உங்கள் குழந்தைகள் வளராது. அவர்கள் எப்படி வளர வேண்டும் என்று நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். அதை பார்த்து உங்கள் குழந்தைகள் வளர கற்றுக்கொள்வார்கள், வாழ கற்றுக்கொள்வார்கள். இதுதான் லைஃபோட மேஜிக்கே. நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் பதட்டப்படுறீங்க. ஏன் பதட்டப்படுறீங்கன்னா, செல்லம் அதிகமா கொடுக்கறதும் நீங்க தான். செல்லத்தை கொடுத்துட்டு அவன் கஷ்டப்படுறப்ப, அவன் தவறான வழிக்கு போறப்ப, அவன் தப்பு பண்றப்ப திட்டுறதும் நீங்க தான். திட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் அழுதான்னா அவன் அழுகைய ரியலைஸ் பண்றதுக்குள்ள, அவன் தப்ப ரியலைஸ் பண்றதுக்குள்ள மறுபடியும் செல்லம் கொடுக்கறதும் நீங்க தான்.
மனசாட்சி இருக்கிற ஒரு பெத்த வயிறு கை தட்டுது. வெரி குட், நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் சிஸ்டர். உண்மையை ஒத்துக்கிட்டீங்கல்ல? சில சில பெண்கள்கிட்ட கேட்பேன், சீரியல்லாம் பாப்பீங்களான்னு. பார்க்கவே மாட்டேன் சாருங்க. ஆனா ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பதினோரு மணிக்கு வரைக்கும் வாயை பொளந்தா மூடாது, அந்த அளவுக்கு பார்க்கும் அந்த அம்மா. ஆனா உண்மையை ஒத்துக்காது. நான் இங்க பேசுறது எல்லாம் உண்மை, உங்களை ஹிட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்க குழந்தைங்க சந்தோஷமா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு எது சந்தோஷம்? சொந்த வீடு வச்சிருக்கிறதா, சொந்த கார் வச்சிருக்கிறதா, இல்ல நிலம் வச்சிருக்கிறதா, இல்ல ஒரு நல்ல பதவியில் இருக்கிறதா, இல்ல சொந்தக்காரங்க மத்தியில கெத்தா நிறைய நகை போட்டு நடந்து போறதா? இது எதுவுமே உங்களுக்கு சந்தோஷம் இல்ல. அது சந்தோஷம் தான், ஆனா அது எல்லாமே தற்காலிக சந்தோஷம் தான். எது உங்களுக்கு முழுமையான மன நிறைவை தரும் தெரியுமா? உங்கள் குழந்தை நல்லா படிச்சு நல்ல நிலைக்கு வந்தா அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி பெற்ற வயிறுக்கு வேற எதுவும் கிடையாது. அதுக்கு நம்ம சில சாக்ரிஃபைஸ் பண்ணணும்ல, சரியா பேசணும்ல. இந்த ஆனுவல் டேக்கு வந்து நான் வந்து நிறைய பேரை கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் சேர்மன் சார் சொல்றாரு, கலந்துக்க வைங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இங்க இருக்கிற அத்தனை பெற்றோர்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல எது தோணி அதுல இருந்து அவங்க பெரிய ஆளா வரும்னு தெரியாது. ஒரு அரசு பள்ளியில படிச்ச ஒரு பையன், அவங்க அம்மாவுக்கு மிகப்பெரிய தமிழ் ஆர்வம். அந்த பையனுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. திருக்குறள் சொல்லு, நாலடியார் சொல்லு, மனப்பாடம் செய்யுள்ளா சொல்லு, சிறுகதை சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அந்த வீட்டுல ஒரு அண்ணன், அந்த அண்ணன் பேச்சு போட்டிக்கெல்லாம் போவாரு, பேசுவாரு. அவர் போறத கூடவே போய் வேடிக்கை பார்த்த ஒரு பையன், நானும் பேசணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னோன்னே பேச்சு போட்டிக்கான ஸ்கிரிப்டை எழுதி முதல் பேச்சு போட்டிக்கு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு தலைப்பு, அதுல பேசுறேன். அந்த பையன் பேசுறான், எல்லாம் கேட்கறாங்க. மூன்றாவது பரிசு கிடைக்குது. ஆகா பரவாயில்லையே, நம்மளாலேயும் பேச முடியும் போல இருக்கேன்னு வேகமா ஓடி வந்து அம்மாட்ட சொல்றான். அம்மா சந்தோஷப்படுறாங்க, தமிழ் நல்லா படிங்கிறாங்க. அவன் தமிழ் நல்லா படிக்கிறான். மாவட்ட அளவுல ஒரு பேச்சு போட்டி வருது, பாரதிதாசன் அவர்கள் பற்றி. மேடை ஏறி வணக்கம் சொல்லிட்டு கூட்டத்தை பார்க்கறான். தலைப்பு மறந்து போச்சு அந்த பையனுக்கு. எதிர்த்த மாதிரி உட்கார்ந்து இருந்த ஆயிரம் பேரும் கை தட்டி சிரிக்கிறாங்க. அவமானத்துல கூனி குறுகி அந்த பையன் இறங்கி நேரா ஓடுறான். ஸ்கூலுக்கு கூட போல, நேரா வீட்டுக்கு போய் அம்மாவை கட்டி பிடிச்சு அழுது அத்தனையும் சொல்றான்.
நான் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சேன், வணக்கம் சொன்னேன், தலைப்பே மறந்து போச்சு, எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சாங்கன்னு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, கவலைப்படாதடா தம்பி, வாழ்க்கைன்னா அப்படிதான்டா இருக்கும், எவன் தோற்கிறானோ அவன் தாண்டா வெல்வதற்கும் தகுதியானவன், நீ ஜெயிக்கலாம்டா, கவலைப்படாதடா, தோல்விங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதிடா, அடுத்த ஆண்டு அதே மேடையில நீ ஜெயிச்சிடலாம்டாங்க. அதே மாதிரி உற்சாகம் கொடுத்தாங்க. அடுத்த ஆண்டு அந்த பையன் ஜெயிச்சான், முதல் பரிசு வாங்கினான் மாவட்ட அளவுல. அப்ப அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது, ஓ நாமளும் ஒரு பேச்சாளர் தான் அப்படின்னு. அந்த பையனுக்கு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வர வரைக்கும் தெரியாது அவங்க அம்மாவுக்கு காது கேட்காதுன்னு. அந்த பையன் நான் தான், என்னை வெற்றிகரமாக வளர்த்தவர் என் அம்மா. ஒரு தாய் நினைத்தால், ஒரு தந்தை நினைத்தால், ஒரு பையன் வாழ்க்கையில என்ன, ஒரு பொண்ணு வாழ்க்கையில என்ன மேஜிக்கை வேணா உண்டு பண்ணலாம். ஒரு நல்ல ஸ்கூல் தொட்டியத்துல இது வந்து இந்த இந்த மாதிரி ஒரு இடத்துல இவ்வளவு நல்ல கேம்பஸ்ல அவர் அவர் அழகா சொன்னாரு சேர்மன் சார் பேசுறப்ப, எங்ககிட்ட எல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஒரு ப்ராப்பரா ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு, அதனாலதான் இவ்வளவு பெரிய வெற்றி சௌடாம்பிகா கல்வி குழுமத்துக்குன்னு சொன்னாரு. உண்மை, ஒரு சரியான நேர்த்தியான கல்வியை சொல்லித் தருகிற ஒரு பள்ளியில் உங்கள் குழந்தைகள் படிக்கிற பொழுது அந்த குழந்தைகளோட வளர்ச்சி பெருசா இருக்கும். நீங்கள் பார்க்காத உலகத்தை உங்கள் குழந்தைகள் பார்க்க வேண்டும் தானே அத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க, குழந்தைங்க நல்லா இருக்கணும் தானே அத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. அதற்கு சரியான இடம் தேவையில்லை. அந்த சரியான இடம் கிடைக்கிறப்ப என் அருமை பெற்றோர்களே, ஒன்றே ஒன்றை உங்களிடம் பதிவு செய்கிறேன், தயவு செய்து பள்ளியையும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிற ஆசிரியர்களையும் முழுமையாக நம்புங்கள். முழுமையா நம்புங்க, சந்தேகமே படாதீங்க. எங்க அம்மா எங்க அப்பா நான் எந்த ஸ்கூல்ல படிச்சனோ அந்த ஸ்கூல்ல முழுமையா நம்பினாங்க. ஸ்கூல்ல போய் அப்பா நான் போய் அம்மா இன்னைக்கு சார் என்ன அடிச்சுட்டாருமா அப்படின்னு கேட்டா, இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் மாதிரி சொந்தக்காரங்க எல்லாம் கூட்டிட்டு ஒரு குட்டியானையை பிடிச்சி ஸ்கூலுக்கு வராது எங்க அம்மா. இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் என்ன பண்றீங்க, அடிச்சு புட்டான்னு சொன்னா போதும், யார் அடிச்சா, எப்படி அடிச்சா, எதுக்காக அடிச்சா, ஏன் அடிச்சாரு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. ஸ்கூல்ல ஒன்னோட நிறுத்துன்னு சொன்னாங்களா? நம்மளால வளர்க்க முடியாது, நமக்கு தெரியும். ஏன் அடிச்சாங்க, ஏன் அடிச்சாங்க, நான் வரேன் வா, சொந்தக்காரன் மாமா அம்மா இவன் தெருவுல போறவன் வரவன் சும்மா இருக்கிறவன், இன்னும் நாலு நாள்ல செத்து போற தாத்தா, எல்லாரையும் வண்டியில ஏத்திட்டு வந்து வந்துடுறது ஸ்கூலுக்கு. பிரின்சிபால் கூப்பிடுங்க, பிரின்சிபால் கூப்பிடுங்க, எல்லாத்துக்கும் பிரின்சிபல் தான். ஏன்னா அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, நம்ம நமக்கு நினப்பு. எதுக்கு மேடம் அடிச்சாங்க? பிரின்சிபலுக்கே என்னன்னு தெரியல. யாரு மேடம்? மேடம் என் பையன் அடிச்சிருக்காங்க. எங்க மேடம் பையன்னா இங்க இருக்கான் தரையோட தரையா.
இத்துணூண்டு பையன். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு விஷயத்தை இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் முழுமையா நம்புங்க. நமக்கு பிறந்தது நல்லது பண்ண வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு சேட்டை இழுத்திருப்பான், ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டியிருப்பான், அவங்க கண்டிச்சிருப்பாங்க. குழந்தைங்க சைக்கலாஜியா சைக்கலாஜிக்கலா எப்படி பிளே பண்ணும்னா, குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வரப்பே பாருங்க, அப்பா அம்மா சண்டை போடுறப்ப யாராவது ஒரு பக்கம் போய் அவன் காரியத்தை சாதிச்சுக்குவான். கரெக்டா? ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, சிஸ்டரும் பிரதரும். கரெக்ட் தானம்மா? ஆமா கரெக்ட். கரெக்டா? அப்பதான் புருஷனை முன்னாடி ஓவரா பாசத்தை பொழிவீங்க குழந்தை மேல. நான் இருக்கேன்டா அவனுக்கு, நான் இருக்கேன். அவன் சொல்றான், நீ இருக்கிறதுனால தான்டா பிரச்சனைய. அந்தம்மா நான் இருக்கேன்டா, அப்பாவை நம்பாதடா. அப்பாவை நம்பாதன்னு அம்மா சொல்லுது, அம்மாவை நம்பாதன்னு அப்பா சொல்றாரு. இவன் ரெண்டு பேரும் நம்பி வீட்டுல இருக்கான். கரெக்டா? அந்த ட்ரஸ்ட் போயிருதா? பிளே பண்ணுவான் அவன். குழந்தை ஸ்மார்ட்டா பிளே பண்ணுவான். என்ன காரியம் ஆகணுமோ அப்பாட்ட கேட்பான், இந்த சைடு என்ன காரியம் ஆகணுமோ அம்மாட்ட கேட்பான். ஸ்கூல்ல அவன் தப்பு பண்ணிட்டு அதனால கிடைச்ச தண்டனைய எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லுவான். நீங்க என்ன பண்ணணும்னா, நீ என்ன பண்ணணும்னு கேட்கணும், நீ என்னடா பண்ணேன்னு கேட்கணும். எங்க அம்மா எங்க அப்பாட்ட போய், நான் ஸ்கூல்ல வாத்தியாரு என்ன அடிச்சாரு, மேடம் என்ன அடிச்சாங்கன்னு அம்மா சத்தியமா பன்னெண்டாவது முடிக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. ஏன்னா ஒருவேளை நான் அதை சொன்னா விடிய விடிய அடிப்பாரு எங்க அப்பா. வாத்தியார் அடிக்கிற அளவுக்கு என்ன தப்பு பண்ணேன்னு. இதுக்கு அவர் அடிக்கிறதே பரவாயில்லன்னு அமைதியா விட்டுருது. இன்னைக்கு நாம நான் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள்ட்ட ரெண்டு பிரச்சனை. என்ன தெரியுமா பிரச்சனை? ஒண்ணு, குழந்தைங்களை ரொம்ப கண்டுக்கிறது. குழந்தைங்களை ரொம்ப கண்டுக்கிறது. பார்த்து பார்த்து ஓடாத, நிக்காத, உக்காராத, படுக்காத, அவனை பறந்துகிட்டா இருப்பான். அவ்வளவு கண்டுக்கிறது குழந்தைங்களை. செல்லம். இங்க இருந்து தொட்டியத்துல ஒரு பையன் கேட்கறான், அம்மா எனக்கு மெட்ராஸ் போகணும் போல இருக்குமா, கடல் பார்க்கணும் போல இருக்குமா? கடல் வரைக்கும் கூட்டிட்டு போயிடுறது. அம்மா விளையாடலாமா? அப்பா விளையாடலாம். கடல்ல தண்ணியில காலை வச்ச வெட்டிடுவேன். பைத்தியமா, அதுக்கே கடலுக்கு போற? பார்க்கு கூட்டிட்டு போறது, விளையாடாத உக்காருங்கிறது. கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறது, சாப்பிடாத உக்காருங்கிறது. பிரச்சனை எங்க இருக்குன்னு தெரியுதா? நம்மகிட்ட தான் எல்லா பிரச்சனையும் இருக்கு, குழந்தைங்கிட்ட பிரச்சனையே இல்ல. இங்க இருக்கிற எல்லா பெற்றோர்களும் நல்லா புரிஞ்சுங்க, குழந்தைங்க மனசு குழந்தைங்க மனசு டியூன் பண்ணாத ரேடியோ மாதிரி, டியூன் பண்ணாத புதுசா வாங்கின ரேடியோ மாதிரி. நீங்க கரெக்டா அதை டியூன் பண்ணிட்டீங்கன்னா அந்த அலைவரிசையில உங்க குழந்தைங்க செட் ஆயிடுச்சுன்னா எப்படி கரெக்டான எஃப்எம்ல போய் நம்ம கரெக்டான நம்பர்ல வச்சா நல்ல பாட்டு நல்ல நிகழ்ச்சி கேட்குமோ, அந்த குழந்தை நல்லது மட்டுமே பண்ணும், நல்ல வாழ்க்கையை வாழும். தப்பா டியூன் பண்ணிட்டீங்க, அந்த அலைவரிசையிலே இருக்கும், காலம் முழுக்க உங்களுக்கு சிக்கல். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்க என்னடா பண்ணன்னு உங்க குழந்தைகிட்ட நீங்க கேளுங்க. ஸ்கூலுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒருவேளை ஸ்கூலுக்கு வந்தா வந்தீங்கன்னா டீச்சர் முன்னாடி அவனை செவிலே வைங்க, சார் முன்னாடி செவிலே வைங்க, அடுத்த வந்து வீட்டுல சொல்ல மாட்டான். எந்த பெற்றோர்கள் இந்த வாசகத்தை இந்த இடத்துல இருக்கிற ஆறாயிரம் பெற்றோர்களும் நல்லா மனசோட ஆழத்துல போட்டு வச்சுக்கோங்க. எந்த பெற்றோர்கள் தான் படிக்கிற குழந்தைகள், தான் படிக்கிற தனக்கு பிறந்த குழந்தைகள், எந்த பெற்றோர்கள் தனக்கு பிறந்த குழந்தைகள் படிக்கிற பள்ளிகளில் வேலை செய்கிற பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு தகுந்த மரியாதையை தருகிறார்களோ அந்த குழந்தைகள் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பாதையில் செல்லும். அப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும் டீச்சர் பார்த்தா, சொசைட்டி பார்த்தா, இந்த ஆசிரியர் சமூகத்தை பார்த்தாலே அவ்வளோ பெரிய மரியாதையோட இருக்கும். ஏன் நான் வாத்தியார் வேலை பார்த்தேன், எனக்கு தெரியும் என்னென்ன வேலை பண்ணுவோம் தெரியுமா? நீங்க நினைக்கிறீங்களே உங்க பசங்க எல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு, எல்லா கேள்விக்குமா சரியா எழுதுறான்? நல்லா கொஞ்ச நாள் வாத்தியார வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணேன் வாழ்க்கையில இனிமே அந்த வேலையே பார்க்க கூடாதுன்னு. படுத்துறான். இரண்டாம் உலகப் போர் ஏன் நடந்ததுன்னு ஒரு கேள்வி, நாலு பக்கம் ஆன்சர் எழுதியிருக்கார் சேர்மன் சகோதரர். இரண்டாம் உலகப் போர் ஏன் நடந்தது என கேட்கிறீர்கள், என் மனது கொதிக்கிறது.